கார்டோட பணம் கூட தீரலையே, இதுக்கா லைஃப் டைம்.
லட்சு, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
என்ன லதா?
நான் பசங்களுக்கு சும்மா வேடிக்கை காமிச்சிட்டு இருந்தேன். என்ன சார், ஏதாவது பிரச்சனையா?
டேய் மணி, அந்த அடாப்டரையும் தூக்கி போடுறான். மொத்தமா ஒரு போனை உடைச்ச சந்தோஷம் கிடைக்கட்டும்.
போலீஸ் அண்ணா, என்னாச்சு?
இது மாதிரி என் மொபைல் போனை கீழே போட்டு பீஸ் பீஸ் ஆக்கிட்டான். என் மொபைல் போச்சு.
சூப்பர், இப்பதான் தோசை சுட ஆரம்பிச்சியா?
ஆ,
காலங்காத்தால பிளாட்ல இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் நல்ல எக்ஸசைஸ் கொடுத்துட்டு கூலா தோசை சுட ஆரம்பிச்சிட்டேன். சீக்கிரம் லேட் ஆயிடுச்சு.
ச்சே, கேவலமா இருக்கு.
ஏன்?
அவரோட பேக் கட்டில கீழே தான் இருந்தது. அவரு அந்த அளவுக்கு புத்திசாலி எல்லாம் இல்ல. நம்ம நல்ல நேரம்.
உண்மைதான், நீ என்னைக்கு நிதானமா யோசிச்சிருக்க. பாவம் அந்த ஆளை பத்தி என்னெல்லாம் சொல்லியிருப்ப.
அப்புறம் குழந்தை காணோம்னா கூலா இருக்க முடியுமா?
உண்மைதான், இதான் செட்டி வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. எல்லாரையும் சந்தேக கண்ணோட்டத்துல பாக்குறது. அந்த கண்ணோட்டம் உனக்கு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு.
பரவாயில்லையே, ரெண்டு பேரும் ரொம்ப ஒத்துமையா இருக்கீங்க. எங்க வீட்லயும் இப்படிதான். கறி மீன் குழம்பெல்லாம் என் கையால பண்ணாதான் என் பொண்ணுக்கும் பொண்டாட்டிக்கும் பிடிக்கும்.
பொதுவா நான் கிச்சனுக்குள்ள வரதே இல்லை. எந்த விஷயத்திலையும் நான் மூக்க நுழைக்கிறது இல்ல. சும்மா சாப்பிட பிளேட்டை கழுவிட்டு வந்தேன், அவ்வளவுதான். ஏன்னா வீட்டோட மொத்த டிபார்ட்மெண்ட்டும் லதாவோடது. சரி வாங்க உட்காருங்க.
ஆ, வீட்டு வேலை மட்டும் இல்ல, சில நேரம் அவருக்கு கை கூட கழுவி விட்டுருக்கு.
ம்,
நீங்க மட்டும் இங்க இல்லனா அவரை ட்ரெஸ் பண்றதுக்குள்ள நான் பிரேக்ஃபாஸ்ட ரெடி பண்ணிட்டு அவரை பின்னாடியே நின்னு ஊட்டி விட்டுட்டு இருக்கணும்.
என்ன பண்றது, ஸ்டாக் ஏஜென்சில வேலை செய்யறதால டைம் வெரி இம்பார்ட்டன்ட். சில சமயத்துல சாப்பிட கூட நேரம் இருக்காதுன்னா பாத்துங்களேன்.
அதெல்லாம் சும்மா சொல்றாருங்க இவரு. இவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஆந்திரா மெஸ்ல சிக்கன் பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ்னு மூக்கு பிடிக்க சாப்பிடுவாங்க. இதெல்லாம் நமக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காரு சாரு.
பின்ன உன்ன மாதிரி எப்போ இலைகளையே சாப்பிட்டுட்டு இருக்க முடியுமா? ஆடுங்க மாதிரி.
ஆ,
அதனால மதியம் மட்டும் ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிறேன்.
டாடி, ஓவரா பந்தா பண்ணாதீங்க.
ம்,
எங்களுக்கு ஹோட்டல்ல பிரியாணி சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு.
நீ சொல்றத பார்த்தா நான் பெரிய கஞ்சன் அங்கிள் நினைப்பாரு, உனக்கு ஒன்னும் வாங்கி தரலன்னு.
பின்ன கஞ்சினா இருக்கிறதால தான் எப்பவும் சாமி ஹோட்டல்ல காஞ்சி போன தோசை வாங்கி தரீங்க.
உனக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்குமா?
ம்.
ம், உங்க அப்பாவை பத்தி உங்ககிட்ட ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கா?
ம்
சொல்லு சொல்லு.
ஆமா உண்மைதான்.
ம் ம் ஆ, லட்சுவோட விளையாடுனது கூட இல்ல.
டாடி எனக்கு ஒரு பாட்டு சொல்லி கொடுத்தது இல்ல, படம் வரைஞ்சு கொடுத்தது இல்ல.
நாம எவ்வளவு பிஸியா இருந்தாலும் குழந்தைங்களுக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும்.
ம்
ஆ?
குழந்தைங்க இல்லையா, அவங்க திடீர்னு வளர்ந்துருவாங்க. அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் நமக்கு நேரம் கிடைச்சும் பிரயோஜனம் இல்லை. குழந்தைங்க பெரியவங்களான உடனே நாமளா நம்மளை தூக்கி எறிஞ்சிட்டாங்கன்னு நினைச்சுக்கிறோம்.
ஆனா இவங்க என்ன பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல, என்ன பண்றது? ஓடிதான் ஆகணும். லட்சுவ ஒரு டாக்டர் ஆக்கணுமே.
என்ன கிளம்பிட்டியா?
அதுக்குள்ள சாப்பிட்டீங்களா?
ஆமா,
ம்.
காலையில டிராஃபிக்ல மாட்டுறதுக்கு முன்னாடி ஆபீஸ் போகலனா அப்புறம் வழியிலேயே கிடக்க வேண்டியதான்.
நான் உங்ககிட்ட நேத்தே சொன்னல, உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், அதுக்காக தான் வந்தேன்.
அதனால என்ன சொல்லுங்க, என்ன விஷயம்?
இது ஒரு வார்த்தையில சொல்லக்கூடிய விஷயம் இல்லை.
ஏன் ஏதாவது காசு பணம் மேட்டரா?
இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
வேலை ஏதாவது வேணும்னா உங்க ஊர்ல கிடைக்கிற சம்பளம் கூட இங்க டிரைவர்களுக்கு கிடைக்கிறது இல்ல. அது மட்டும் இல்லாம சாப்பாடு, தங்கறதுக்கு இடம் எல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா பைசா மிஞ்சாது.
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நானும் யாருக்கும் சுமையா இருக்க மாட்டேன்.
ஆ
இது என் தனிப்பட்ட விஷயம்தான்.
ம்
உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும், அவ்வளவுதான்.
அதனால என்ன பேசலாம். கண்டிப்பா நீங்க என்கிட்ட பேசி ஆகணும்னா ஒரு வேலை பண்ணுங்க. இங்க சிட்டில உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்தா அதை முதல்ல முடிச்சிருங்க. நான் நம்பர் தரேன். வேலை முடிஞ்சதும் கூப்பிடுங்க. முடிஞ்சா நம்ம மதியம் மீட் பண்ணலாம்.
ஆ ஆ
ஓகே? ஐயோ, லாஸ்ட் கார்டை தான் நேற்று நம்ம போலீஸுக்கிட்ட கொடுத்துட்டோம். நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. Nine double eight four zero six four three one nine.
ம் ஆ
Latha, அந்த மொபைலோட சார்ஜருங்க.
அந்த டேபிள் மேல வச்சிருக்கேங்க.
பேப்பர் வேணுமா?
வேண்டாமா, அங்கிளுக்கு கையில எழுதுனா தலையில எழுதுன மாதிரி அவ்வளவு சீக்கிரம் மறக்காது. Nine double eight four zero.
Six four three one nine. இந்த கையில் எழுதுறது எங்கேயோ பார்த்துருக்கேன், ஆனா சரியா ஞாபகம் இல்லை. ஓகே, அப்ப கால் பண்ணுங்க. பாய் லட்சு.
பாய்.
லதா, நான் கிளம்புறேன்.
ஆ
Good morning sir.
Good morning.
Sir ஒரு நிமிஷம்.
ஆ
பாம் பிளாஸ்ட்ல தப்பிச்சிருக்கீங்க, ஒரு ட்ரீட் இல்லையா?
ஓ, காலையில ஃபிளாஷ் நியூஸ் அதானா?
இந்த விஷயம் எங்களுக்கு ராத்திரியே தெரிய வந்துருச்சு.
ஆ,
வீராவும் ரொம்ப பயந்து போயிட்டாரு போல.
நல்ல வேலை நோட்டீஸ் அடிச்சு ஒட்டாம இருந்தாங்க. Do one thing, take this. Muniyandi கிட்ட சொல்லி எல்லாருக்கும் லட்டு வாங்கி கொடுங்க. ஆ
அப்ப லட்டு மட்டும் தானா? ம், சரி சரி.
ஆ ஆ
ஆ முனியாண்டி இந்தாங்க.
ஹலோ, Good morning. உங்களுக்கு தான் இப்போ ஃபோன் பண்ணலான் இருந்த டாக்டர்.
எதுக்கு செலவு பண்றதுக்கா?
அட, இந்த வீரா பையன் உனக்கு இந்த மேட்டர் தெளிவா சொல்லிட்டானாட்டு இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சரி, யாரோ உன் கூட லைஃப் சேவிங் ஃப்ரெண்டு.
இந்த கதையெல்லாம் உங்ககிட்ட யாரா சொன்னது? நீ லதாவுக்கு ஃபோன் பண்ணியிருந்தியா?
ஆமாண்டா, லதா தான் சொல்லுச்சு ஒரு பழைய கிளாஸ்மேட்டை பத்தி. ஆமா, யார்டா அந்த ஜோஸ்? எனக்கு தெரியாத ஒரு ஆளு.
உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம கூட ஏழாம் கிளாஸ்ல படிச்ச வெள்ளையா குண்டு முகம். டேய், நம்ம பெஞ்சில் இருந்து ரெண்டு பெஞ்சுக்கு பின்னாடி இருந்த ஜோசப் ஆபிரகாம்டா.
சத்தியமா சொல்றேன்டா, எனக்கு அந்த முகம் பிடிபடல.
நானும் லதா சொன்னதுல இருந்து யோசிச்சுட்டு தான் இருக்கேன் யார் இந்த ஜோஸ்ன்னு. ஆனா ஒண்ணு மட்டும் ஷியரா, நம்ம கிளாஸ்ல மொத்தம் மூணு பேர் மட்டும்தான் கிறிஸ்டின்ஸ். ஒன்னு மரியா பிலிப்பு, அப்புறம் தாமஸ் குரியாகோஸ், அப்புறம் நான் தான்.
மச்சான் அவன் ஏழாவது முடிச்ச உடனே வேற ஸ்கூலுக்கு போயிட்டானா. அது ஏதோ ஒரு பேர் சொன்னா, என்ன இருந்தாலும் இருபது வருஷத்துக்கு மேலாச்சுல்ல, அதான் மறந்துருக்கும். அப்ப நம்ம கிளாஸ்ல நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவா புட்டு புட்டு வைக்கிறான்டா. நம்ம பாட்டுவாதியரோட பாட்டை இப்பவும் பாடுறாப்ல. சாரதா டீச்சரோட மேஜையில இருந்து அவங்களுக்கு தெரியாம கொஸ்டின் பேப்பர் எடுத்ததும் பொண்ணுங்களோட பாத்ரூம்ல ஒளிஞ்சு பார்த்ததுக்கு ஹெட் மாஸ்டர் நம்மள அடிச்சதெல்லாம் சொல்றான்டா.
அப்படியா?
Good morning sir.
Quite interesting. இதெல்லாம் லதா கேட்டாளா?
அவ முன்னாடி தான் அதெல்லாம் சொன்னாப்ல.
ம் சரி, என்ன பண்றாரு?
ஹை ரேஞ்சில் ஜீப் போடுறாப்ல. ஒரு பக்கா கிராமத்தான்.
<laughs> அப்படித்தான் தோணும். திருநெல்வேலி பக்கத்துல இப்படித்தான் ஒருத்த அம்மா தாயேன்னு பிச்சை எடுக்கிற மாதிரி நிறைய பணத்தையும் நகைகளையும் திருடிட்டு எஸ்கேப் ஆயிட்டான்னு ஒரு நியூஸ் பேப்பர்ல படிச்சேன். அந்த மாதிரி ஏதாவது இருக்குமோன்னு தான் சந்தேகத்துல கேட்டேன்.
டேய், இவன் ஒரு அப்பாவிடா. ஆ, அவனுக்கு கையில் எழுதுற பழக்கம் இருந்துதான், அது இப்பவும் இருக்கு. அவனை போய் நீ சந்தேகப்பட்டுக்கிட்டு, நான் வேணா உனக்கு அவனை கனெக்ட் பண்ணி தரேன்.
நீ மறந்துட்டியாடா, நாம ஒரு ஆளை நினைச்சு பயந்துகிட்டே இருந்தோம். எப்ப வேணாலும் அவன் நம்மளை பழிவாங்க வந்தே தீருவான்னு.
யாரு? சிவகுமாரா?
என் சந்தேகம் கூட அவன் தான்டா. Be careful.
நான் இல்ல, நான் இல்ல, ஆனந்திய நான் கொல்லல, ஆனந்திய நான் கொல்லவே இல்ல, என்னை நம்புங்க, நான் கொல்லவே இல்ல.
ஹலோ சொல்லுங்க.
ஜோசப் போயிட்டாப்லையா?
லட்சுவ ஸ்கூல்ல விட்டுட்டு போயிருப்பாரே. ஏங்க?
லதா, நான் இல்லாம இருக்கும்போது பொண்ணை கூட்டிட்டு வரட்டுமான்னு ஏதாவது சொன்னா நீ வீட்டை பூட்டிட்டு போ. அவன் ஒரு கிரிமினல்னு கேள்விப்பட்டான்னு என் ஃப்ரெண்டு டாக்டர் சொல்றான். ஜோஸுங்கிற பேர்ல கூட படிச்சவங்க யாரும் இல்லைன்னு சொல்றான்.
அப்ப எதுக்கு அந்த ஆள் வந்திருக்கான்?
அது வந்து பழைய கதைகளை ஏதாவது சொல்லி கிடைச்சதை அடிச்சுக்கிட்டு போக தான் வந்திருக்கான்னு நினைக்கிறான். ஏதாவது பிரச்சனைனா உடனே கூப்பிடு.
ம் சரி.
லதா, கதவை திற, பாத்திரம் எல்லாம் கொண்டு வா. இன்னைக்கு உங்க ஆத்துல விருந்துன்னு எனக்கு சொல்லவே இல்லையே. ம்?
மார்க்கெட் பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கும்போது தான் நினைச்சேன் லட்சுக்கு பிரியாணி கொஞ்சம் செஞ்சு கொடுக்கணும்னு.
ஐயோ
எல்லாமே கீழே விழுந்து நாத்தடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
எல்லாம் கீழே விழுந்துடுத்தே.
ஒரு பாத்திரம் கொடுங்க.
லதா, பாத்திரம் கொண்டு வா.
அப்படியே துடைக்கிறதுக்கும் துணி.
துடைக்க துணி எங்க சொல்லு, நான் எடுத்துட்டு வரேன்.
கோழி சத்ததுக்கு அப்புறமும் துடிக்கிறத பாத்தீங்களா?
சிச்சோ, கீழே விழுந்துட்டு எப்படி சாப்பிடுவேள்?
என்னது?
எப்படி சாப்பிடுவேள்?
கழுவிட்டாலாம் சரியாயிடும் அக்கா. இன்னைக்கு நான் என் கையால ஸ்பெஷல் கோழி பிரியாணி செய்ய போறேன்.
ஐயோ, நான் சாப்பிட மாட்டேன். நான் பிராமின், சார் சாப்பிடுவார். எங்களுக்கு லவ் மேரேஜ்.
ஆஹா,
செட்டியார் நான்வெஜ்.
ஓ, வெஜ் நான்வெஜ்.
யாரு உங்களை இதெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னது? அவருக்கு இதெல்லாம் பிடிக்காது.
அத சாப்பிட்டதுக்கு அப்புறம் சொல்ல சொல்லுங்க. பிரியாணி என்னோட ஸ்பெஷல் ஐட்டம். அப்புறம் ஒரு மணி நேரம் இந்த சமையலறையை எனக்கு விட்டு கொடுத்துருங்க. என்னைக்கு உங்களுக்கு ரெஸ்ட். போய் சீரியலை பாருங்க.
சார், ஏதாவது ஹெல்ப் வேணும்?
ஒண்ணும் வேண்டாம், நீங்களும் போய் சீரியலை பாருங்க.
பிரியாணின்னு கேட்டா எங்க வீட்டுக்கார் வேலையெல்லாம் விட்டு ஓடி வந்துருவார்.
அப்படின்னா சாரையும் கூப்பிடுங்க. இது நலபாக சமையல். வேண்டாம், நீங்க ரெண்டு பேரும் சாப்பாடு டைமுக்கு வந்தா போதும்.
ஐயோ, எவ்வளவு நல்லா பேசுறீங்க.
அப்படியா?
சாருக்கு உடனே போன் பண்ணி சொல்றேன்.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
லதா, நான் போயிட்டு அப்புறம் வரேன்.
ஏதாவது சொல்றதுக்கு முன்னாடியே அந்த ஆளுதான் கோழி கிழின்னு எதையும் வாங்கிட்டு சமையக்கட்டுக்குள்ள போயிட்டாரு.
நீ ஒண்ணு பண்றியா? பக்கத்து வீட்டு அக்காவை கூப்பிட்டு நம்ம வீட்டுல உட்கார வை, நான் உடனே அங்க வரேன்.
ஆ, இல்ல அக்கா திரும்பி பிளாட்டுக்கு போயிட்டாங்க. எதுக்கும் நான் வெளியில போய் நிக்கிறேன்.
அது இந்த கோழியா இருக்கிறதுக்கு நல்ல சாணம் வேணும்.
என்னாச்சு? என்னாச்சுங்கிறல்ல? ஹலோ ஹலோ,
ஒண்ணு இல்ல.
உலகநாதனா என்கிட்ட கொடுங்க. மத்தியானம் ஒரு பத்து நிமிஷம் இங்க வந்துட்டு போங்க. வரும்போது லட்சுமியும் கூட்டிட்டு வாங்க.
ஏன்? ஹலோ, எதுக்கு?
எதுக்குன்னு இங்க வரும்போது தெரியும்.